மே இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை, அதாவது நேற்றைய தினம் நடந்த ஒரு helicopter விபத்துல ஈரானுடைய அதிபர் திரு இப்ராஹிம் ரைசி அவர்கள் பலியாயிருக்கார். அவருடைய மரண செய்தி அப்படிங்கிறது ஒட்டுமொத்த உலகத்தையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. பல சலசலப்புகள் உருவாயிருக்கு. இந்த மரணத்துக்கு பின்னாடி கண்டிப்பா ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் அடிப்படுது. இதுல எது உண்மை, நடந்தது என்ன, அவருடைய மரணம்ங்கிறது எப்பேற்பட்ட தாக்கத்தை உலக அரசியல்ல ஏற்படுத்தும், அது நம்மளை எந்த அளவுக்கு பாதிக்க வாய்ப்பு இருக்குங்கிறதையெல்லாம் இன்னைக்கு நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க. அறுபத்தி நாலு வயது நிரம்பிய ஈரானுடைய அதிபராக இருந்த இப்ராஹிம் ரைசி ஒரு மிக மோசமான ஒரு helicopter விபத்துல நேற்றைய தினம் இறந்து போயிருக்காரு. அவர் இறந்த செய்தி கேட்டு iran மட்டும் இல்லாம உலக நாடுகள் பலவும் அதிர்ச்சியில இருக்கு. குறிப்பா மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய பல நாடுகள் வந்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஈரானுக்கு பல வகையில துணையா இருக்கக்கூடிய russia நாட்டுடைய அதிபர் Putin நேரடியா ஈரானுடைய அமைச்சகத்துக்கு ஃபோன் பண்ணி தன்னுடைய துக்கத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி இந்தியாவுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களும் தன்னுடைய வருத்தங்களை வந்து தெரிவிச்சிருக்காரு. இந்தியா ஈரானுடைய அதிபர் மறைவுக்கு ஒரு நாள் துக்கம் அனுசரிக்கும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஈரான்ல அவருடைய மறைவை ஒட்டி ஐந்து நாள் துக்கம் அனுசரிக்கப்படும் அப்படிங்கிறதும் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஈரானுடைய சுப்ரீம் லீடரா இருக்கக்கூடிய அலி காமேனியுடைய ரைட் ஹேண்டா அவருக்கு அப்புறமா அதே சுப்ரீம் லீடர் பதவிக்கு வர்றதுக்கு முழு தகுதியுடையவராக கருதப்பட்ட இப்ராஹிம் ரைசியுடைய மரணம்ங்கிறது ஈரானை நிலைக்குலைய வச்சிருக்கு. அங்க அரசியல் களம்ங்கிறது தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்கு. யாரு அதுக்கப்புறமா அதிபர் பதவிக்கு வரப்போறா, அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் எப்படி இருக்கும், ஈரானுடைய தலையெழுத்து எப்படி ஆக போகுதுங்கிற மாதிரி பல விமர்சனங்கள் இதை சுத்தி வைக்கப்பட்டுட்டு இருக்கு. இப்படி ஒரு பக்கம் துக்கம் அனுசரிக்கிறதுக்கான வேலைகள் போய்கிட்டு இருக்கக்கூடிய அதே சூழல்ல இது உண்மையிலேயே விபத்தா இல்ல ஏதாவது சதியால நடந்த படுகொலையா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளும் பலர் மத்தியில வந்து எழும்பிக்கிட்டு இருக்கு. இப்படி ஒரு நாட்டை வழி நடத்தக்கூடிய ஒரு தலைவன் இறந்துட்டானா ஒரு நாடே தத்தளிக்குது. இவ்வளவு அதிகாரிகள், இவ்வளவு புரோட்டோகால்ஸ் இருக்கக்கூடிய ஒரு நாடே ஒரு தலைவனை இறந்துட்டான்னா தத்தளிக்கும் போது ஒரு வீட்டை பத்தி யோசிச்சு பாருங்க, எவ்வளவு மோசமான ஒரு சூழல் வரும். குடும்ப தலைவன் ஒருத்தன் இறந்துட்டான் அப்படின்னா அவனுக்காக துக்கம் அனுசரிக்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு சொந்தக்காரங்க இருப்பாங்க. அதுக்கப்புறமா அந்த குடும்பத்தை யாரு பார்த்துப்பா, எப்படி பார்த்துப்பான்னு அவங்கள போட்டு அலக்களிக்கிறது தான் நடக்கும். அது மாதிரியான சூழல் நடக்காம இருக்கணும் அப்படின்னா ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்க வேண்டியது அவசியம். டேர்ம் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது நம்ம ஒருவேளை திடீர்னு இறந்துட்டோம் அப்படின்னா நம்ம யாரை நாமினியா போட்டு வச்சிருக்கோமோ அந்த ஃபேமிலிக்கு லம்சமா ஒரு ஒரு கோடியோ ரெண்டு கோடியோ போய் சேரும். அதை வச்சு கடனெல்லாம் அடைச்சிட்டு அடுத்து அவங்க வாழக்கூடிய அத்தனை நாட்களுக்கும் கஷ்டம் இல்லாம அவங்களால வாழ முடியும். இப்படி ஒரு கோடி ரூபாய்க்கான டேர்ம் இன்சூரன்ஸ்க்கான ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா மாசத்துக்கு ஒரு வேளைக்கு நாம ஒரு லக்ஸூரியஸான ஹோட்டல்ல சாப்பிடக்கூடிய காசு தான்.
முந்நூறுரூவால இருந்து ஐநூறுரூவாக்குள்ள ப்ரீமியம் கட்டி ஒரு கோடி ரூபா அளவுக்கான பாலிசியை நம்மளால எடுத்துக்க முடியும். இந்த டேர்ம் இன்சூரன்ஸ்லேயே நம்ம இல்லாதப்போ பணம் வரக்கூடிய பாலிசிஸ் இருக்கு. நம்ம இருக்கும் போதே ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறமா நம்ம கட்டின பணம் திரும்ப வர மாதிரியான பாலிசிஸ் இருக்கு. இப்படி பல ஆப்ஷன்ஸுங்கிறது டேர்ம் இன்சூரன்ஸ்ல இருக்கு. அதுல நமக்கு எந்த டேர்ம் இன்சூரன்ஸ் செட்டாக இருக்குமோ அந்த டேர்ம் இன்சூரன்ஸை எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஃபேமிலிக்கு சேஃபாக இருக்கும். டேர்ம் இன்சூரன்ஸை நிறைய கம்பெனிஸ் பல வெரைட்டிஸ்ல தராங்க. அதுல எது பெஸ்ட் நமக்கு சூட் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அதுக்கு தான் பாலிசி பசார் இருக்கு. பாலிசி பசார்ல பல இன்சூரன்ஸ் கம்பெனிஸுடைய பாலிசிஸை சைட் பை சைடு வச்சு கம்பேர் பண்ணி நமக்கு எந்த பாலிசி செட் ஆகுங்கிறத சரியா சூஸ் பண்ணிக்க முடியும். அதுவும் பாலிசி எடுக்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸை வந்து நேரடியாக பாலிசி பசார் மூலமாகவே நம்ம கேட்டு கிளியர் பண்ணிக்க முடியும். இப்படி பாலிசி எடுக்கும்போது மட்டும் இல்லை, கிளைம் டைம்லையும் அவங்களுடைய சப்போர்ட்டுங்கிறது இருக்கு. நம்ம கிளைம் பண்ண வித்தின் ஆஃப் அன் ஹவர்ல நமக்குன்னு ஒரு பர்சனல் எக்ஸிக்யூட்டிவாக நமக்கான சப்போர்ட்டுக்கு அவங்க அனுப்பி வச்சிடறாங்க. பாலிசி பசார் மூலமாக டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கும்போது ப்ரீமியம்ல நமக்கு டென் பர்சன்ட் அளவுக்கான டிஸ்கவுண்ட்டுங்கிறது கிடைக்கும். அதோட நமக்கு எயிட்டி சி மாதிரியான டாக்ஸ் பெனிஃபிட்டும் இந்த மாதிரி இன்சூரன்ஸ் எடுக்கும்போது நமக்கு கிடைக்கும். ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸோட இருக்கக்கூடிய ஒரு இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறத நம்ம ஏன் தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கணும்? இப்போ ஒரு டேர்ம் இன்சூரன்ஸை எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா லைஃப் is uncertain. அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தையுமே நம்ம சரி பார்த்து வச்சுக்க வேண்டியது அவசியம். பாலிசி பசார் மூலமாக டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். போய் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சரியா இருக்கக்கூடிய ஒரு டேர்ம் இன்சூரன்ஸை எடுத்து வச்சுக்கோங்க. சரி, ஈரானுடைய அதிபர் ரைசியுடைய திடீர் மரணம்ங்கிறது எப்போ எந்த சூழல்ல ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஈரானுடைய நார்த் வெஸ்ட் பகுதியில் இருக்கக்கூடிய அசார்பைஜானும் ஈரானும் கூட்டு முயற்சியில ரெண்டு டேம்களை கட்டி முடிச்சிருக்காங்க. அந்த டேம்களுடைய திறப்பு விழாவில் கலந்துக்கிறதுக்காக தான் ஈரானுடைய பிரசிடென்ட் இப்ராஹிம் ரைசி மே இருபதாம் தேதி பயணிச்சார். அவருடைய பயணத்துக்கான கான்வாயில மூணு ஹெலிகாப்டருங்கிறது இருந்திருக்கு. அந்த மூணு ஹெலிகாப்டர்ல திரு ரைசி பயணிச்ச ஹெலிகாப்டர்ல அவர் மட்டும் இல்ல, அவர் கூடவே ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டரான ஹொசைன் அமீர் அப்துல்லஹியான், அப்புறம் ஈஸ்ட் அசார்பைஜானுடைய கவர்னரா இருந்த மாலேக் ரஹமதி, அப்புறம் சீனியர் கிளரிக்கா இருந்த அயோத்தலா அல் ஹஷெம், இவங்க எல்லாருமே பயணிச்சாங்க. இவ்வளவு முக்கியமான விஐபிக்கள்ஸ் பயணிச்ச அந்த ஹெலிகாப்டருங்கிறது ஒரு அமெரிக்க helicopter. ரெண்டாயிரம் ஆண்டுல அமெரிக்காவுடைய பெல் டெக்ஸ்ட்ரான் அப்படிங்கிற நிறுவனத்துக்கிட்ட இருந்து iran அரசு வாங்கியிருந்த helicopter இது. அந்த நிறுவனத்துடைய பெல் டூ ஹண்ட்ரட் அண்ட் டுவெல்ங்கிற மாடலை சார்ந்த helicopter இது. இவ்வளவு முக்கியமான விஐபிக்கள்ஸ் பயணிக்கக்கூடிய ஒரு ஹெலிகாப்டரா அது இருந்ததுன்னா எவ்வளவு புரோட்டோகால்ஸை கடந்து எவ்வளவு தூரம் பாதுகாப்பாக அந்த helicopter தன்னுடைய பயணத்தை தொடங்கியிருக்கும். ஆனா அப்படி இருந்தும் இந்த helicopter விபத்துக்குள்ளாயிருக்கு. இதுலதான் பலருக்கும் சந்தேகம் அப்படிங்கிறது கிளம்பியிருக்கு.
From a foggy helicopter crash site in northwest Iran, new uncertainty is spreading across the Middle East.
இப்படி சந்தேகம் எழுந்ததுக்கு இது மட்டும் காரணம் இல்லை. இந்த கான்வாயில பயணிச்ச மூன்று ஹெலிகாப்டர்ல இந்த முக்கியமான விஐபிக்கள்ஸ் பயணிச்ச helicopter மட்டும்தான் விபத்துக்குள்ளாயிருக்கு. பாதுகாப்பு பணியில போன மீதி ரெண்டு ஹெலிகாப்டருக்கும் எந்த விதமான ஆபத்துமே ஏற்படலை. அந்த helicopter தன்னுடைய பயணத்தை தொடங்கி பாதி வழியில இருக்கும்போது அதோட கம்யூனிகேஷனுங்கிறது கட் ஆஃப் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட முப்பது நிமிஷத்துக்கு அந்த ஹெலிகாப்டரோட எந்த தொடர்புமே இல்லை. அதுக்கப்புறமா தான் அந்த ஹெலிகாப்டரை தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி தேடுதல் பண்ணி தொடர்ந்து இருந்தப்பதான் பல மணி நேரம் கழிச்சு அந்த மலை காடுகளுக்குள்ள இருந்து புகை கிளம்பி வர்றதை கவனிச்சு அந்த helicopter விபத்துக்குள்ள ஆயிருச்சு. ஹார்ட் லேண்டிங் பண்ணியிருக்கு. கண்டிப்பா பெரும் விபத்து ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறத உறுதி செஞ்சாங்க. அதுக்கப்புறமா தான் ஹெலிகாப்டருடைய பாகங்களையும் கண்டுபிடிச்சு இறந்து போனவர்களுடைய உடல்களையும் மீட்டெடுக்கிறதுக்கான பணிகள் அப்படிங்கிறது தொடரப்பட்டுச்சு. இவ்வளவு மோசமான விபத்து ஏற்படும் போது இந்த ரெண்டு ஹெலிகாப்டருக்கு மட்டும் ஏன் எதுவும் ஆகலை அப்படிங்கிறதான் இந்த சந்தேகத்தை இன்னும் அதிகமாக்குச்சு. இந்த சந்தேகத்தின் அடிப்படையில ஈரானுடைய நலவிரும்பிகள் குற்றம் சாட்டக்கூடியவங்க யாருன்னா ஒருத்தங்க இஸ்ரேல். இஸ்ரேல் நாட்டுக்கும் iran நாட்டுக்கும் தொடர்ந்து பகை மூட்டம் அப்படிங்கிறது பல ஆண்டுகளா இருக்கு. அதுவும் இப்ப சமீப ஆண்டுகள்ல அந்த பகை மூட்டம்ங்கிறது ரொம்பவே புகைய ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பா காசா ஸ்ட்ரிப்பை ஒட்டி நடக்கக்கூடிய இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்குமான போர்ல ஹமாஸுக்கு பின்னால இருந்து ஆதரவு தர்றது iran தான் அப்படிங்கிறது அமெரிக்காவுடைய குற்றச்சாட்டு இருக்கு, இஸ்ரேலுடைய குற்றச்சாட்டாவும் இருக்கு. iran அதை ஓரளவுக்கு பகிரங்கமா ஒத்துக்கவும் செஞ்சிருக்காங்க. இஸ்ரேல் தொடர்ந்து இந்த மாதிரி அப்பாவி மக்கள் மேல தாக்குதல் நடத்துறதை நிறுத்திக்கணும், இல்லைன்னா அவங்க மேல நாங்க கடுமையான நடவடிக்கைகள் எடுப்போம் அப்படின்னு வெளிப்படையாவே அவங்க விமர்சனங்களையும் கண்டனங்களையும் தெரிவிச்சிருக்காங்க. காசாவில் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனியர்களுக்கும் ஏன் போர் நடக்குது அப்படிங்கிறத பத்தி டீட்டெயிலா ஏற்கனவே இஸ்ரேல் war பத்தின சீரீஸ்ல வந்து நம்ம பார்த்துட்டோம். பார்க்காதவங்க அந்த சீரீஸை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முழுமையான புரிதல் அப்படிங்கிறது கிடைக்கும். இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனர்களுக்கும் நடுவில் நடக்கக்கூடிய அந்த போர்ல ஈரானுடைய சம்பந்தம் இருக்கிறத இஸ்ரேல் விரும்பவே இல்லை. அதனால தொடர்ந்து iran மேல அவங்க கடுமையான விமர்சனங்களையும் தாக்குதலையும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல டமாக்கஸ்ல இருந்த ஈரானுடைய எம்பசி மேல இஸ்ரேல் வந்து ஏர் ஸ்ட்ரைக் பண்ணாங்க. அதுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதமா முன்னூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மூலமா கடுமையான தாக்குதலை iran கடந்த மாசம் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடத்தினாங்க. அந்த தாக்குதல் நடந்தப்போ iran எங்க மேல வெளிப்படையா போர் பிரகடனம் நடத்திருக்காங்க, அதுக்கு நாங்க பதிலடி கொடுத்தே ஆவோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலும் வந்து கண்டன அறிக்கையெல்லாம் வெளியிட்டாங்க. உலக நாடுகள் கிட்ட ஆதரவுலாம் கேட்டாங்க. அதனால மிடில் ஈஸ்ட்ல எப்ப வேணா ஒரு பெரிய போர் வெடிக்க வாய்ப்பு இருக்குன்னு உலக நாடுகள் எல்லாமே ரொம்ப கவனமா பார்த்துக்க வேண்டிய சூழல்ங்கிறது உருவாச்சு. அப்படிப்பட்ட சூழலை தான் இப்படி ஈரானுடைய அதிபர் இந்த மாசம் இறந்து போயிருக்கிறது பெரிய சர்ச்சையை உருவாக்கியிருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடியே iran தொடர்ந்து நியூக்ளியர் war வெப்பன்ஸை உலக நாடுகளுக்கு எதிராக ரகசியமா தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுங்கிறது அதிகமா வைக்கப்பட்டுட்டு இருக்கு. iran அதை நிறுத்திக்கணும், இல்லைன்னா அவங்க மேல நாங்க தாக்குதல்லாம் நடத்துவோம் அப்படின்னு இஸ்ரேல் வெளிப்படையாக கூட அறிவிச்சிருக்காங்க. ஏன் ரெண்டாயிரத்தி இருபதுல ஈரானுடைய மிக முக்கியமான நியூக்ளியர் சயின்டிஸ்ட் மோசின் ஃபக்ரி ஜடே அப்படிங்கிறவரை படுகொலை செஞ்சாங்க இஸ்ரேலுடைய ரகசிய பிரிவான மொசாட்.
அதுவும் ரிமோட் கண்ட்ரோல் மூலமா கண்ட்ரோல் செய்யக்கூடிய ஒரு வெப்பன் மூலமா அவரை படுகொலை செஞ்சாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஈரானுடைய ஆயில் கேஸ் பம்ப்ஸ் எல்லாம் சைபர் அட்டாக் மூலமாவும் தாக்குதல் நடத்தினாங்க இஸ்ரேலுடைய ரகசிய உளவு படையான மொசாட். இப்படி உட்கார்ந்த இடத்துல இருந்து இஸ்ரேலால இவ்வளவு மோசமான தாக்குதல்களெல்லாம் நடத்த முடியும் அப்படின்னா கண்டிப்பா இவருடைய மரணம்ங்கிறதும் எதேச்சையான ஒரு மரணம் கிடையாது, இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு சூழ்ச்சி இருக்கும் அப்படிங்கிறது பலருடைய குற்றச்சாட்டா இருக்கு. இப்படி இஸ்ரேல் மாதிரியே ஈரானுடைய எதிரியா இருக்கக்கூடிய இன்னொரு நாடு எதுனா அமெரிக்கா. அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் எப்பவுமே ஒரு பகைங்கிறது இருந்துகிட்டே தான் இருந்திருக்கு. அதனால அமெரிக்காவுடைய சூழ்ச்சியாலையும் இந்த மரணம் நிகழ்ந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது ஈரானுடைய முக்கியமான நபர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டா இருக்கு. ஏன் அமெரிக்கா மேல ரொம்ப ஸ்ட்ராங்கான சந்தேகங்கிறது வைக்கப்படுதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபதுல ஈரானுடைய மிக முக்கியமான இராணுவ அதிகாரியா கருதப்பட்ட காசிம் சலைமானி அப்படிங்கிறவரை ஈராக்ல வச்சு ட்ரோன் மூலமா படுகொலை செஞ்சாங்க அமெரிக்கா. இப்ப ட்ரம்ப் அரசாங்கம்ங்கிறது அமெரிக்காவை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்து ட்ரம்ப்புடைய நேரடி உத்தரவின் பேர்ல அந்த தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு அப்படிங்கிறத வெளிப்படையா ஒத்துக்கிட்டாங்க அமெரிக்கா. அவங்க சொன்ன காரணம் என்னன்னா, அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு தீவிரவாதியை நாங்க கொன்னோம் அப்படின்னு தான் அவங்க சொன்னாங்க. அதாவது ஒரு நாட்டுடைய இராணுவ தளபதி அவரை கொன்னுட்டு நாங்க தீவிரவாதியை கொன்னோம், அதுக்காக தான் இந்த மாதிரியான தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு அப்படின்னு வெளிப்படையா வந்து அமெரிக்கா ஒத்துக்கிட்டாங்க. இது அந்த சமயத்துல உலக நாடுகள் மத்தியில பயங்கரமான கண்டனம்ங்கிறதும் வைக்கப்பட்டுச்சு, அமெரிக்கா ஆதரவான நிலைப்பாடுங்கிறதும் இருந்துச்சு. இப்படி ரொம்ப தைரியமா ஈரானுடைய இராணுவ தளபதி மேலேயே தாக்குதல் நடத்துற அளவுக்கு அமெரிக்காவுக்கு துணிவு இருக்குன்னா ஏன் ஈரானுடைய பிரசிடென்ட்டையும் கொல்றதுக்கு அவங்க துணிஞ்சிருக்க கூடாது அப்படிங்கிறது தான் இவங்க வைக்கக்கூடிய கேள்வியா இருக்கு. இது எல்லாத்துக்கும் மத்தியில இல்ல இது ரெண்டுமே காரணம் கிடையாது, இது வேற ஒரு காரணம், உள்நாட்டு அரசியல் தான் காரணம் அப்படிங்கிற ஆங்கிள்லையும் குற்றச்சாட்டு வைக்கிறவங்க இருக்காங்க. அவங்க சொல்றது என்னன்னா, ஈரானுடைய ஒட்டுமொத்த பவருங்கிறது யாருக்கிட்ட இருக்குன்னா சுப்ரீம் லீடர் அப்படிங்கிறவர்கிட்ட தான் இருக்கு. இவர் தான் ஈரானுடைய எல்லா முக்கியமான முடிவுகளையும் எடுப்பார். இவர் சொல்றபடிதான் ஈரானுடைய அரசாங்கம் அப்படிங்கிறதே நடக்கும். ஈரானுடைய பிரசிடென்டா இருந்த இப்ராஹிம் ரைசியுமே இவருக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணக்கூடிய பதவியில தான் இருந்தார். ஈரானுடைய அரசாங்கத்தை மட்டும் இல்ல, ஈரானுடைய இராணுவத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பவருங்கிறது சுப்ரீம் லீடர் கிட்ட தான் இருக்கு. இவ்வளவு முக்கியமான பதவியில இருக்கக்கூடிய அல் காமேனிக்கு வயசாயிருச்சு, எண்பதுக்கு மேல அவர் கடந்துட்டார். அதனால அவருக்கு அடுத்த சக்சஸரா, அவருடைய அடுத்த வாரிசா யார் வரப்போறா அப்படிங்கிற போட்டிங்கிறது ஈரானுக்குள்ள இருக்கு. இப்ராஹிம் ரைசி தான் அல் காமேனியுடைய அடுத்த வாரிசா கருதப்பட்டவர். அவர் தான் அந்த பதவிக்கு வர்றதுக்கான எல்லா தகுதியும் கொண்டவர் அப்படிங்கிற எதிர்பார்ப்புங்கிறது ஈரான்ல பெரும்பான்மையானவர்களுக்கு இருந்துச்சு. இப்படி ஒரு சூழல்ல அவருடைய மரணம்ங்கிறது ஏற்பட்டிருக்கு. அவருடைய இந்த திடீர் மரணத்தால யாருக்கு பலன் அப்படின்னா அல் காமேனியுடைய மகனான மொஜ்தபா காமேனிக்கு தான் பலன். ஏன்னா இந்த பதவி போட்டியில ரைசிக்கு நேரடியான போட்டியாளரா இருந்தவர் அவர் மட்டும்தான். இப்ப இந்த திடீர் விபத்தால ரைசி மரணம் அடைஞ்சிருக்கிறதால ஆட்டோமேட்டிக்கா இந்த முக்கியமான பதவிக்கு இவர் தான் வரப்போறாரு. யாரு? அவருடைய மகனான மொஜ்தபா காமேனி தான் வரப்போறாரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஏன் உள்நாட்டு அரசியலால கூட இந்த மரணம்ங்கிறது நிகழ்த்தப்பட்டிருக்க கூடாது அப்படிங்கிறது இவங்க வைக்கக்கூடிய வாதமா இருக்கு. ஈரான் பிரசிடென்ட்டுடைய இந்த திடீர் மரணத்தால ஈரானுடைய தற்காலிக பிரசிடென்டா வைஸ் பிரசிடென்டா இருந்த முகமது மொக்பர் அப்படிங்கிறவர் சுப்ரீம் லீடரால நியமிக்கப்பட்டிருக்கார். ஈரானுடைய சட்டத்திட்டங்கள் படி ஐம்பது நாட்களுக்குள்ள தேர்தல் அப்படிங்கிறது நடத்தப்பட்டு பிரசிடென்ட்டுங்கிறவர் தேர்ந்தெடுக்கப்படணும். அதனால அடுத்த மாசம் ஜூன் இருபத்தெட்டாம் தேதி ஈரான்ல பிரசிடென்ஷியல் எலெக்ஷன் அப்படிங்கிறது நடக்க போகுது. அதிபர் தேர்தலில் போட்டியிட விருப்பம் உள்ளவர்கள் மே முப்பதுல இருந்து ஜூன் மூணுக்குள்ள அவங்களுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்யணும். அதுக்கப்புறமா பிரச்சாரத்தை தொடங்கலாம் அப்படின்னு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. அப்படி நடக்க போற அந்த தேர்தலில் கண்டிப்பா மொஜ்தபா காமேனி தான் தேர்ந்தெடுக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை அவர் தேர்ந்தெடுக்கப்படலை அப்படின்னா அல் காமேனிக்கு ரொம்ப நெருக்கமான ஒருத்தர், அவருடைய சிந்தனைக்கு ஒத்த ஒருத்தர் தான் கண்டிப்பா தேர்ந்தெடுக்கப்படுவாரு. இதனால ஈரான்ல பெரிய அளவுக்கான அரசியல் மாற்றங்கள் நிகழாது அப்படிங்கிற கருத்தையும் சொல்றாங்க. ஆனா இந்த தேர்தலுக்கான முன்னேற்பாடுகள்லாம் ஒரு பக்கம் நடந்தாலும் இந்த மரணத்தை ஒட்டி முழுமையான விசாரணைங்கிறது நடத்தப்படணும். ஏன் இந்த விபத்து ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற தீவிர விசாரணைக்கு அவசியப்படுது. அதனால அதை கண்டிப்பா நிகழ்த்தணும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது அதிகமா வைக்கப்பட்டிருக்கு. ஈரானுடைய அரசு இது நேரடியான விபத்து தான் அப்படிங்கிறதையோ இல்லை இது ஒரு படுகொலை அப்படிங்கிறதையோ உறுதி செய்யலை. இப்போ வரைக்கும் ஈரானுடைய பிரசிடென்ட் இறந்துட்டாரு, அவருடைய மறைவுக்கு துக்கம் அனுசரிக்க போறோம் அப்படிங்கிறத மட்டும்தான் அவங்க அஃபிஷியலா சொல்லியிருக்காங்க. இதை பத்தி வேற என்னென்ன விசாரணை நடக்க போகுது, அடுத்த கட்ட முடிவுகளை அவங்க என்ன நடக்க போறாங்க அப்படிங்கிறத பத்தின முழுமையான விவரம்ங்கிறது ஈரான் அரசு கிட்ட இருந்து அஃபிஷியலா இது வரைக்கும் வரல. அதே சமயத்துல ஈரானுடைய அதிபராக இருந்து இப்ப அகால மரணம் அடைஞ்சிருக்கக்கூடிய இப்ராஹிம் ரைசிக்கு துக்கம்லாம் அனுசரிக்காதீங்க, அவர் ஒரு கொலைகாரர், இனப்படுகொலையெல்லாம் செஞ்சிருக்காரு, அவருக்கு துக்கம் அனுசரிக்கிறதுங்கிறது மனிதத்துக்கே எதிரானது அப்படின்னு ஈரானுடைய முன்னாள் மன்னரான முகமது ராசா பாலவியுடைய மகன் அறிக்கை வெளியிட்டிருக்கார். முகமது ராசா பாலவி யாரு, அவருடைய ஆட்சி காலகட்டம்ங்கிறது எப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறமா ஈரான் ரெவல்யூஷனுங்கிறது எப்படி ஏற்பட்டுச்சு, எப்படி ஈரான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாட்சிக்கு கீழே வந்துச்சுங்கிறத பத்தி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க அங்க போய் பாருங்க. அது உங்களுக்கு ஈரானுடைய வரலாறை பத்தி ஓரளவுக்கான புரிதலை கொடுக்கும். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஈரான்ல இருக்கக்கூடிய அந்த பதட்டமான சூழலுங்கிறது உலக அளவிலேயே ஒரு பதட்டத்தை உருவாக்கியிருக்கு அப்படிங்கிறத உறுதியா சொல்ல முடியும். அமெரிக்கா வந்து அந்த விபத்துக்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை, அவருடைய மரணத்துக்கு எங்களுடைய அஞ்சலி அப்படின்னு சொல்லி வெளிப்படையா அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில்ல ரைசி அவர்களுக்கு ஒரு நிமிட மௌன அஞ்சலி அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. அதோட ஈரான்ல நடக்க போற அடுத்த அரசியல் மாற்றம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கான விளைவுகளை தான் ஏற்படுத்துமா, ஏதாவது போர் சூழலை உருவாக்குமா அப்படிங்கிற பதட்டமும் உலக நாடுகள் மத்தியில ஏற்பட்டிருக்கு. ஏன்னா மிடில் ஈஸ்ட்ல போர் பதட்டம் உருவாச்சுன்னா ஆயில் விலை ஏற வாய்ப்பு இருக்கு, அதன் மூலமா தங்கத்தோட விலை ஏற வாய்ப்பு இருக்கு, இதோட சேர்த்து விலைவாசி உயரவும் வாய்ப்பு இருக்கு, அது நம்மளை நேரடியா பாதிக்கவும் வாய்ப்பு இருக்கு.
இதெல்லாம் காரணமாக இருக்கிறனால தான் ஈரான்ல என்ன மாதிரியான மாற்றம் நிகழப்போகுது அப்படின்னு உலக நாடுகள் உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்கு. அதுலேயும் குறிப்பாக russia. ஏன்னா ஈரானுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய நாடு russia. russia அமெரிக்காவும் இஸ்ரேலுடைய தலையீடுங்கிறது ஈரான்ல அதிகமாகிறத விரும்பலை. ஏன்னா உக்ரைன் போர்ல ஏற்கனவே யூரோப்பியன் கண்ட்ரிஸும் அமெரிக்காவும் russia வை ரொம்பவே காயப்படுத்தி கோவப்படுத்திட்டாங்க. உக்ரைன்ல russia வுடைய ஆளுமை குறையாம இருக்கிறதுக்கு russia தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரிதான் மிடில் ஈஸ்ட்லையும் தன்னுடைய ஆளுமையும் ஆதிக்கமும் குறைஞ்சிராம russia தொடர்ந்து கண்காணிப்புல இருக்கு. ஒருவேளை அமெரிக்காவுடைய கை ஓங்குச்சுன்னா அது russia வை மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதாலதான் Putin அங்க நடக்கக்கூடிய அத்தனை அரசியல் மாற்றத்தையும் உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டு இருக்காரு. அங்க என்ன மாதிரியான மாற்றம் வரும் அப்படிங்கிறதையும் russia வுடைய உளவு படைங்கிறது ரொம்ப தீவிரமா கண்காணிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு உக்ரைன் வார வச்சோம், iran மாதிரியான மிடில் ஈஸ்ட் நாடுகளை வச்சோம், அமெரிக்கா உட்பட மேற்கத்திய நாடுகள் russia வுக்கு பெரிய போக்கை காட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல. ஆனா ஒரு காலத்துல russia சோவியத் யூனியனா இருந்தப்போ அதை பார்த்து இவங்க எல்லாரும் பயந்துகிட்டு இருந்தாங்க. சோவியத் யூனியனுங்கிறது அவ்வளவு பெரிய ஜெய்ஜாண்டிக் பவரா இருந்துச்சு. அதை எதிர்த்து நிக்கிறதுங்கிறதே ஒரு பெரிய சவாலா அமெரிக்காவுக்கு இருந்துச்சு. ஆனா என்னைக்கு சோவியத் யூனியன் உடைஞ்சதோ அதுக்கப்புறமா தான் பல காட்சிகள்ங்கிறது உலக அரசியல்ல மாற ஆரம்பிச்சது. ஒருவேளை சோவியத் யூனியனுங்கிறது ஒண்ணு இன்னைக்கு இருந்திருந்ததுன்னா அமெரிக்கா இந்த அளவுக்கு போலீசிங் செய்யறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஒரு பேலன்ஸ்டு பவருங்கிறது உலக நாடுகள் மத்தியில இருந்திருக்கும். அது இல்லாம போனதுதான் பெரிய சிக்கல். சரி, சோவியத் யூனியனுங்கிறது எப்படி உருவாச்சு, என்னென்ன மாதிரியான விஷயங்கள் அதுக்கப்புறமா நடந்துச்சு, அதுக்கப்புறமா அது எப்படி உடஞ்சது, அதுக்கு யார் தான் காரணம், இது எல்லாத்தையுமே ஒரு முழுமையான சீரீஸாக பார்த்தா எப்படி இருக்கும். நாளையிலேருந்து அதை பார்த்துடலாம். ஓகே சரி, ஓகே பிபஸ், அடுத்த வீடியோவில் வந்து சோவியத் யூனியனுடைய கதையை பற்றி டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி மறுபடியும் ஒரு முறை சொல்கிறேன், கண்டிப்பாக ஒரு டேர்ம் இன்சூரன்ஸை போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா சோவியத் யூனியனுங்கிற ஒரு நாடே அதுக்கப்புறமா உடஞ்சி போயிடுச்சு. இன்றைக்கி நமக்கு ஃபேமிலியாக எல்லாரும் ஒன்றா இருந்தாலுமே திடீர்னு ஒரு கஷ்டம் வந்ததுன்னா கை கொடுக்கறதுக்கான சூழல்ங்கிறது அவங்களுக்கு இல்லாமல் கூட போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்களும் ஃபினான்ஷியல் நெருக்கடியிலலாம் இருந்திருப்பாங்க. அதனால நம்ம ஃபேமிலிக்கான ஃபினான்ஷியல் சேஃப்டியை நாம் இல்லைனாலும் உருவாக்கி வச்சுக்க வேண்டியது கண்டிப்பாக அவசியம். அதுக்கு டேர்ம் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக கை கொடுக்கும். பாலிசி பசார் மூலமாக டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கண்டிப்பாக மறக்காமல் அதை பயன்படுத்தி ஒரு இன்சூரன்ஸை எடுத்து வச்சுக்கோங்க. நாளைக்கு சந்திப்போம். பாய்.